கார்த்திக் போட்டிருக்க திட்டத்தை பார்த்து கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி அவ்வளோ கதறி அழல. ஆனால் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு கௌதம் அந்த மொத்த சொத்தையுமே தான் பேருக்கு எழுதி வைக்கல அப்படின்னா, அதாவது அந்த மொத்த சொத்தையுமே எனக்கு சேர வேண்டியது தான். கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வலுக்கட்டாயமாக வாங்கி வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கொல்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா துணியாம இங்கே கார்த்திக் இருந்துட்டு, அதாவது கொல்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து துணிஞ்சிட்டாருன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ கார்த்திக் தான் வாயாலேயே கௌதம் செத்தாலுமே பரவாயில்ல, அவன் எனக்கு அண்ணனே கிடையாது, எனக்கு அந்த சொத்து அந்த கம்பெனி எல்லாமே என் பேருக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற விஷயத்தை கேட்டு தான் இப்போ நம்ம ஜானகி ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. கௌதமும் கார்த்திக்கும் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ வந்து சந்தோஷமாக எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த அஞ்சலி வந்து இப்படி மாற்றிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவை கட்டி பிடிச்சி கதறி எழுதிட்டு இருக்காங்க. இலக்கியா ஒரு பக்கம் கௌதம்க்கு ஒன்றும் ஆகாது அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, கார்த்திகை சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட நம்ம ஜானகிக்கு இப்போ மனசை விட்டு போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமும் கார்த்திக்கும் வந்து பழையபடி இருக்கிறது நடக்காத ஒரு காரியம் அப்படிங்கிற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு